சென்டர்ல மட்டும் வச்சுக்காத ஒன்னு புரியாது ஒண்ணுமே இல்ல என்ன பார்த்து ஒரு பாட்டில் பாடுறாங்க சின்ன வீடா வரட்டுமா லிசன் ஒன் திங் சின்ன வீடா வரட்டுவான் பெரிய வீடா வரட்டுவான் போட்டுக்கு அதுக்கு போய் ஒரு அப்பாவி பொண்ணுக்கு அப்பார்ட்மெண்ட்ல இடம் கொடுத்ததுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து இருக்கும் நான் ஒரு ஐயா ஐயா நல்லா ஒரு விஷயம் நோட் பண்ணிக்க இது ஒரு தொலைக்காட்சி அந்த மாதிரி வார்த்தைகள் போட முடியாது நீங்க அதுக்கு வார்த்தைக்கு விளக்க வச்சிருக்கீங்களா அதாவது புறம் என்றால் வெளியேறுவது போக்கு என்றால் செல்வது அதாவது நாடு நாடாக வீதி வீதியாக சென்று மக்களுக்கு நல்ல விஷயங்களை போதிப்பதுதான் எனது பிரதான வேலை மை ஜப் ஜ அண்ட் அதாவது இது பெயர் காரணம் சொல்ல முடியுமா ஐயா நான் இதுக்கு முன்னாடி கூலி வேலை செஞ்சிருந்த சாதாரண சித்தாள் ஐயா ப்ராஜெக்ட் மணல ஜலிச்சு கொடுப்பேன் ஐ ஐ ஐ பியூரிஃபை பியூரிஃபை தட் பிகேம் டு திஸ் அதாவது நான் வந்து மண்ணை ஜலிச்சிட்டு இருக்கும்போது ஜலிச்சாச்சாடா ஜலிசாச்சா ஜலிசா கேட்டாங்க ஜல்சாச்சா குமார் ஜல்சாச்சா குமார் அதுதான் நாளடைவில் எனது திவ்யமான நாமமாக மாறிவிட்டது ஜல்சா குமார் ஆனா இந்த காலகட்டத்துல நிறைய விஷயங்கள் உழைப்பவர்களே அதிகமா ஃபேமஸ் ஆக முடியல ஒரு மனிதன் ஒரு மணல் ஜலித்து கொண்டிருந்த ஜல்சா குமார் என்பவர் இன்னைக்கு ஒரு பெரிய ஆளா பேமஸ் ஆயிருக்கீங்கன்னா இதுக்கு என்ன காரணம் சொல்ல முடியுமா எங்க நான் இருந்த ஒரு சைட்டிலே ஒரு அம்மா வந்து என்ன பார்த்து ஒரு பாட்டில் பாடுறாங்க சின்ன வீடா வரட்டுவா லிசன் ஒன் திங் சின்ன வீடா வரட்டுவான் பெரிய வீடா வரட்டுவான் ஐ வாஸ் வெரி மச் பை நான் சொன்ன அந்த வீட்டுக்கெல்லாம் போவாத அதுக்கு போய் ஒரு அப்பாவி பொண்ணுக்கு அப்பார்ட்மெண்ட்ல இடம் கொடுத்ததுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து இருக்கோம் ஒன் மோர் திங் சொல்லுங்க சொல்லுங்க பிளீஸ் மேக் அப் இட் வென்ஸ் ஓவரா வெரி ஃபேமஸ் ஓவரா

அதனால தான் சிரிக்கவும் வேணாம் நோ சூடு ஆல்வேஸ் பி ஹாப்பி இன் பீஸ் ஆஃப் மை இவ்வளவு ரொம்ப எளிமையாகவும் பேசிட்டு இருக்கீங்களா உங்களோட ரோல் மாடல் யார் யார் நோட் த பாயிண்ட் மை ரோல் மாடல் மை ரோல் இஸ் பீங் வித் நான் எடுத்து காட்டாக இருக்க விரும்பினேன் ஆனால் எனக்கு முன்னாடியே ஒருத்தன் என்ன எடுத்து காட்டிட்டான் டாஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் உங்களுக்கு ஹேட் பண்றாங்க ஹேட்டர்ஸ் அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்பறீங்க just one thing to my haters <laughs> listen carefully my haters love you all ரவுண்டு <laughs> காஸ் <laughs> என்கிட்ட லெஃப்ட்டில் வச்சுக்க ரைட்ல வச்சுக்க ஆனா சென்டரில் மட்டும் வச்சுக்காத ஏ ஏ ஒன்று முடியாது ஒன்றுமே இல்லை ஒன் டு சீ வை விகாஸ் நான் யாருன்னு காமிச்சிட்டேன் அதனால என்னை ஒன்றும் பண்ணாதீங்க பண்ணவும் முடியாது

So, so, I can make, No, no, no. That is the island, Island. island. island, island. <laughs> never, never, see, if I say something about your place, you will get agitated and you will get provoked. When you say this is my land, you cannot. Even take a hand of sand. Can sir. When can we join? When <laughs> can we both join <laughs> there here? Pretty soon the Sangama of the <laughs> <laughs> of this of this cult <gasps> is going to be pretty soon within February okay. thirtieth. February thirtieth? Once again I'm telling

அங்க இருந்து அப்படியே போய் பொடி நிலையா போன எனக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன அண்ணாச்சி அண்ணாச்சி அவர் என்னாச்சின்னு கேட்டாரு வேலை செய்ய விட மாட்டேங்கிறாங்க ஐயா ஐயா இந்த அண்ணாச்சி அண்ணாச்சி அவர் யாரு அவர் யார் அவர் தான் எங்களோட மேஸ்திரி அவர்தான் எனக்கு வேலை கொடுத்தவர் நான் அண்ணாச்சிக்கு சித்தாளாக இருந்ததை பெருமையாக கருதுகிறேன் No, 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 let her talk. Let her talk. Priyanka. Yeah. Priyanka, yeah, yeah, I know. I don't know, you know. Why she got that name? Priyanka. She always like to open the package. Priyanka, Priyanka, Priyanka. She opens everything, whatever, whatever. Even detergent powder also, she used to open like anything and. Very footy girl. That's why I kicked out of my ashrama. <laughs> <laughs> because we have a shortage of food in ashrama <laughs> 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 Then why are you Shrama? keeping Ailesa man? Huh? Why Ailesa? It's a good land <laughs> With lots of sand <laughs> <laughs> And you cannot mess with the Ailesa Nobody cared about me Now he is asking questions <laughs> என்ன பெயர் காரணம் ஐ லேசா ஒரு ஏன் ஒரு ஐலாண்டு என்ன காரணம் அதாவது அந்த இடத்திற்கு வருவது லேசான காரியம் அல்ல ஐ லேசா ஏனது எனது பக்தர்கள் அப்படி கரையோரமாக நின்று வருபவர்களை ஐ இங்கு வருவது அவ்வளவு லேசா என்று கூறும் அளவுக்கு அந்த இடத்தை பண்படுத்தி இருக்கிறோம் வித் லாட் ஆஃப் ஹோலி பிளேஸ் அதாவது அந்த இடத்தை பத்தி அவரே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு விளம்பரமே கொடுத்திருக்காரு உங்களோட விளையாட்டு விளையாட்டுகள் ஏதாவது பிடிக்குமா உங்களுக்கு எனக்கு எனக்கு எல்லா விளையாட்டும் பிடிக்கும் குறிப்பிட்டு ஏதாவது இந்த விளையாட்டு எனக்கு பிடிக்கும் அப்படின்னா ஏதாவது விளையாட்டு ரஞ்சி கோப்பை இப்படி நீங்க இதெல்லாம் பிடிக்கும்னு நீங்க சொல்றீங்க எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு நாங்க பொதுவாவே ஒரு நடிகரை பார்த்தாலே கேட்கற கேள்வி இப்ப ஏற்பட்ட ஆளை பார்த்து நான் கண்டிப்பா கேட்டுதாகணும் நீங்கள் அரசியலுக்கு வந்தா என்ன செய்வீங்க முதல்ல என் மேல இருக்கிற பெண்டிங் கேசஸ் எடுப்பேன் அதுக்கப்புறம் ட்ரெண்டிங் ஆகிறது எப்படின்னு நான் பார்ப்பேன் எங்களுக்கு வந்து இந்த பவர் எல்லாம் இருக்கு நீங்க சொன்னீங்க நான் முதல்ல கேட்டிருந்தேன் அதெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் பண்ணி காட்டுங்களேன் இப்ப உதாரணத்துக்கு ரேசக்கா அதாவது உள்ள வரும்போது இந்த படிக்கட்டுல கூட அவ்வளவு பேர் அடிச்சிருக்க மாட்டாங்க எல்லாரும் கவுண்டர் அடிச்சு கவுண்டர் அடிச்சு அக்கா ரொம்ப வீங்கி போயிருக்காங்க அதுக்கு ஏதாவது நீங்க ஒரு அற்புதம் செஞ்சு அக்கா ஒளி அதாவது வீக்கம் என்பதை நீங்கள் வந்து அந்த விஷயத்தை நீங்கள் வந்து அப்படி இல்லை பிரியங்கா யுவர் ஃபியூச்சர் ஆல்சோ சீன் ஸ் நாட் ஒன்லி அட்வைஸ் ஃபார் கிரேஸ் பிரியங்கா வென் யூ மினிமை யூசேஜ் ஆஃப் த அடுப்பு யூ கேன் மினிமைஸ் த சர்க இடுப்பு ஆன் ஹியரிங் தட் யூ கேன் கெட் கடுப்பு பட் தட் இஸ் நாட் மை பொறுப்பு சமீபத்துல வந்து நீங்க எல்லார்கடிமே பேசுவோம் நான் வந்து ஒரு நாய் விட்டுச்சு வாத்தேன் அதெல்லாம்மே சொன்னீங்க உதாரணத்துக்கு இங்க ஏதாவது பண்ணி காட்ட முடியுமா யார் வேற மனிதர்கள் தாண்டி வேற யார்ட்ட நீங்க பேசி காட்ட முடியுமா பேசி காட்ட முடியுமா ஆமா நீங்க வந்து என்ன பண்ணிட்டு என்ன பண்ணிட்டு அதாவது இந்த கொசுவாகப்பட்ட தர்க்கிறதுலவா இது உள்ளே வந்திருக்கிறது இத நான் பேசಿಕೊಂಡிருப்பேன் இப்போ என்ன நான் இப்பொழுது ஷூட்டிங்கில் இருக்கிறேன் உன்னை நான் பிறகு சந்திக்கிறேன் என்று கூறினேன் வெரி குட் வெரி குட் சூப்பர்